ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Jepe JayaPoo Verstyle Tup. நம்ம சேனலுக்கு உங்களை எல்லாம் வரவேற்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு சொல்லலாம், ஸ்நாக்ஸுன்னு சொல்லலாம். அப்படி ஒரு எல்லாத்துக்கும் பிடிச்ச ஸ்வீட் கார்ன். இது வந்து அதிகமான ஃபைபர் கண்டென்ட் இருக்குது, எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. அது எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம்.
இதுக்கு நான் வந்து ரெண்டு ஸ்வீட் கார்ன் வந்து அதோட முத்துக்களையெல்லாம் தனித்தனியாக எடுத்து சுடுதண்ணியில் போட்டு ஒரு 3 நிமிஷம் வேக வச்சு எடுத்து ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஸ்டவ் ஆன் பண்ணி ஃபேனில் 3 பட்டர் போட்டு சின்ன சின்ன க்யூபாக இருந்துச்சு, அதை வந்து பட்டரை சேர்த்துட்டு நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக வீட்லேயே செஞ்ச பன்னீர் போட்டு அதை ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இது கூடவே பார்த்திங்கன்னா ஃபில்டர் பண்ணின கார்னை வந்து இந்த பட்டர்லேயே சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நம்மளுக்கு தேவைப்பட்டால் இன்னும் பட்டர் சேர்த்தணும்னா சேர்த்திக்கலாம். எனக்கு வந்து இந்த பட்டரே போதுமானது. இதிலே நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுட்டு கூடவே கட் பண்ணி வச்சுருந்த பெரிய வெங்காயம் 2 சேர்த்திட்டு தக்காளி பழம் சின்ன சைஸு வெறும் சதையை மட்டும் எடுத்துகிட்டு விதையெல்லாம் நீக்கிட்டு சதையை மட்டும் எடுத்துகிட்டு அதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுட்டேன். கூடவே பார்த்திங்கன்னா மல்லி இலை கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருந்ததை அதையும் சேர்த்துட்டேன். ஸ்பைசஸ் வந்து பார்த்திங்கன்னா மல்லித்தூள், மிளகாய்த்தூள், சாட் மசாலா, பெருங்காயத்தூள், உப்பு இதெல்லாம் ஒரு தட்டில் எடுத்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு கிளறி விட்டுட்டு கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சம் புளிப்புக்காக கொஞ்சமாக அரை லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுட்டு எடுத்தோம்னா சூப்பரான ஸ்வீட் கார்ன் ரெடி. இந்த கார்ன் மட்டும் இருந்துச்சுன்னா போதுங்க, சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு முடிச்சிடலாம். செஞ்சு வச்ச உடனே காலி ஆயிரும். அப்படி ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்குது, அல்டிமேட்டாகவும் இருக்குது. எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ் மூலிமா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டன் அமுத்திட்டிங்கன்னா ஆளுங்கிற ஆப்ஷன் வரும். ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் எப்போல்லாம் வீடியோ போடுறேனோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நோட்டிஃபிகேஷன் வந்தவுடன் புத்தம் புது வீடியோக்களை நீங்கள் அப்பப்போ பார்த்துக்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கும் மாதிரி நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங், thanks for supporting, keep supporting. நன்றி, வணக்கம்.